அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரர் முசுஹி பஹ்ரைன்ல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. கடந்த ரமலானில் மௌலவி பிஜே உடைய உணவு உறைவிடம் என்கிற தலைப்பில் தொடர் உரை பேசியதில் பொரளிய கிளப்பிய விஷயம்தான் உயில் என்ற பதத்திற்கு பூஜை செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடலாம் என்று சொன்னது. அடுத்த மதத்தினர் கடவுளாக நினைப்பவற்றை படையல் செய்ததை உண்பதென்பது இது ஷிர்கே. இது சம்பந்தமாக சிடிஜினர் மௌனம் காப்பது ஏன்? இந்த விஷயத்தில் மௌலவி பிஜேயை காப்பாற்ற பார்க்கிறீர்களா? விளக்கம் தரவும் என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அன்பிற்குரிய சகோதரர்களே, அறிஞர் பிஜே அவர்களை பாதுகாக்கணும், அவரை தூக்கி பிடிக்கணும், அவருக்கு கூஜா தூக்கணும் என்ற மாதிரி ஒரு நோக்கத்துல அவங்க செயல்படுறதாக இவர் மட்டுமல்ல பலரும் நினைக்கிறார்கள். இந்த விஷயத்துல அவர்களுடைய எண்ணங்களை அவங்க மாற்றிக்கொள்ளணும். அறிஞர் பிஜே மட்டுமல்ல, எந்த ஒரு அறிஞராக இருந்தாலும் குர்ஆன் சுன்னாவில் இருந்து சரியான ஆதாரங்களோட வாதங்களோட தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பார்கள் என்று சொன்னால் அதை ஏற்று செயல்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அதே நேரத்துல அறிஞர் பிஜே உட்பட எந்த அறிஞராக இருந்தாலும் தான் சொல்லுகின்ற மார்க்க விஷயங்களுக்கு குர்ஆன் சுன்னாவில் இருந்த ஆதாரங்களை காட்டாமல் மனோ இச்சையின்படி தீர்ப்பளிப்பார்கள் என்று சொன்னால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்பது முதலாவது நம்முடைய அடிப்படை. அல்லாஹ் திருக்குர்ஆன் என்ன சொல்றான்? ஃபபஷ்ஷிர் இபாதி, நம்முடைய அடியார்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அல்லதீன யஸ்தமியூனல் கௌல, அவர்கள் சொல்லை செவிமடுப்பார்கள். ஃபயத்தபியூன அஹ்சனா, அதிலே அழகானதை பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்கிறான். அப்ப இதுதான் அடிப்படை, இதுதான் உசூல். எந்த நபர் சொன்னாலும் எதை சொன்னாலும் குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஆதாரத்துடன் சொன்னால் ஏற்றுக்கொள்வோம், ஆதாரம் இல்லாத விடுத்து அதை புறக்கணிப்போம். அறிஞர் பிஜே அவர்களுடைய விஷயத்துல அவர் எந்த கருத்தை முன்வைத்தாலும் அதற்கு அக்கு வேறாக ஆணி வேறாக ஆதாரங்களை சமர்ப்பிப்பார். அவர் கொண்டுள்ள அந்த ஆதாரங்களை அழகான முறையில் விளக்குவார். அதற்கான அந்த தொடர்பை அவர் எடுத்து காட்டுவார். அந்த வாதத்திலே அவர் நிலைத்து நிற்பார். அதற்கு எதிராக வரக்கூடிய வாதங்களை முறியடிப்பார். இந்த நிலையில் ஒருவர் கருத்து சொல்வார் என்று சொன்னால் அந்த கருத்து சரியாக இருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் அறிஞர் பிஜே அவர்களை தக்லீத் செய்ததாக ஆகாது. அது குர்ஆன் சுன்னாவில் உள்ள ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டதாகத்தான் ஆகும். இந்த உயிர் என்ற விஷயத்துல அவர் விளக்கம் கொடுத்தாரே, அந்த கொடுத்த விளக்கத்துக்கு மறுப்பு தெரிவித்தவர்கள் உருப்படியான ஏதாவது மறுப்பு தெரிவித்தார்களா? என்ன மறுப்பு தெரிவிக்கிறாங்க? இவ்வளவு காலம் நாங்க இப்படி சொன்னோம், அன்று இப்படி சொன்னோம், இன்று இப்படி சொல்கிறோம் என்பதை ஒரு மறுப்பாக தெரிவிக்கிறார்கள். உயில் என்ற வார்த்தையை வைத்து நாங்கள் சப்தமிடக்கூடியவைகளை உயில் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். இந்த வாதத்தை தான் ஏற்கனவே நாங்க வச்சிருந்தோம். அது ஏற்புடையது இல்லை என்பதனாலதான் உயில்லை என்றதுடைய விஷயத்தை நாங்க விளக்கத்தை மாற்றி இப்போது கூறிக்கொண்டிருக்கிறோம். அப்ப மாற்றத்தை நாங்க ஏற்படுத்தினதுக்கு எதை ஆதாரமாக வைத்தோமோ அந்த ஆதாரங்களை முறியடிக்கக்கூடிய விதத்தில் யாரும் உருப்படியான ஒரு விளக்கத்தை சொன்னதாக இல்லை. இருந்தால் ரெண்டு தரப்புடைய விளக்கங்களையும் பார்த்து எது நியாயம் என்பதை நாங்கள் ஒப்புக்கொண்டு நம்முடைய நிலைப்பாடு எதுவென்று நாம் அறிவிக்கலாம். பொதுவாக அறிஞர் பிஜே அவர்களுடன் சிலோன் தௌஹீத் ஜமாத் அமைப்புக்கு மார்க்க ரீதியான ஒரு தொடர்பு இருக்கிறது.
மார்க்கத்தில் அவர் கருத்தை தெரிவிப்பார், நாங்களும் கருத்துக்களை தெரிவிப்போம். நம்முடைய ஜமாத்துல இஹ்திலாஃபுக்குரிய வாசலை நாங்க மூடல, எல்லாரும் ஒரே கருத்தை தான் சொல்லணும் என்ற அந்த நிலைப்பாட்டையும் நாங்கள் தற்போது ஆதரிப்பதில்லை. கருத்து யாரும் சொல்லலாம், எந்த கருத்தையும் சொல்லலாம். ஆனால் தான் கொண்டுள்ள கருத்துக்கு ஆதாரத்தையும் வாதத்தையும் சரியா முன்வைக்கணும். அதற்கு எதிராக வரக்கூடிய எல்லா விமர்சனங்களுக்கும் எல்லா மாற்று கருத்துக்களுக்கும் அவர் பதிலளிக்க வேண்டும். எந்த நிலையில் ஒரு கருத்தை ஒருவர் எத்தி வைத்தால் அது நம்ம ஜமாத்துல கூட நாம இப்ப தடையா வைக்கல. ஆனா ஆரம்ப ஒரு ஒரு யூனிட்டா போகும்போது, ஒரு அமைப்பா போகும்போது முன்கூட்டியே நீங்க தலைமையத்துக்கு உங்களுடைய மாற்று கருத்தை அறிவிங்கன்றோம். அப்ப நாங்க டிஸ்கஷன் பண்ணி ஒரு முடிவுக்கு வரலாம் என்றோம். அந்த டிஸ்கஷன்ல உங்களுக்கு திருப்தி இல்லைன்னு சொன்னா நீங்க தனிப்பட்ட முறையில மாற்று கருத்து இருந்தால் அதை அறிவிக்கலாம் என்ற இஹ்திலாஃபுடைய வாசலை கூட அடைக்காம அவங்க அவங்க கொண்டுள்ள கருத்து சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாக்கக்கூடிய விதத்தில் தான் நம்முடைய ஜமாத்தின் செயற்பாடுகளை நாம் அமைத்து வருகிறோம். அதே நேரத்துல அறிஞர் பிஜே அவர்களுடைய ஒரு கருத்தை நாங்கள் முன்வைக்கின்ற நேரத்தில் ஆரம்பத்துல நாங்கள் செயல்பட்ட அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இப்ப நாங்கள் செயல்படக்கூடிய CTJ இருந்தாலும் சரி, குர்ஆன் சுன்னாலிருந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதற்கு மாற்று கருத்தை யாரும் எதிர்த்து சரியான முறையில் எத்தி வைக்காத நிலையில் அவருடைய கருத்து மேலோங்கி நிற்கும் நிலையில் அந்த கருத்தை தான் நாம் ஜமாத்தின் கருத்தாகவும் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இது அவரை தக்லீத் செய்வதற்காக அல்ல, அவர் முன்வைக்கின்ற வாதத்திலும் ஆதாரத்திலும் உள்ள நம்பிக்கை, சரியான அடிப்படை குர்ஆன் சுன்னாவிலிருந்து எடுத்து வைக்கப்படும் ஒரு விஷயம் என்பதனால அந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இப்ப அவர் சொல்லக்கூடிய உயிர்ல விஷயத்துல CTJ நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறாரு. அறிஞர் பிஜே அவர்கள் எந்த கருத்து சொல்றாரோ அதே நிலைப்பாட்டில் தான் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல 5வது அத்தியாயத்துல 3வது வசனத்துல வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி, அல்லாஹ் அல்லாதோருக்காக வேண்டி உயிர்ல சப்தமிடப்பட்டவை அல்லது அறுக்கப்பட்டவை என்று ரெண்டு கருத்து இருக்குது. இதுல சப்தமிடப்பட்டவை என்று எடுத்தால் அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பேர்ல படையல் செய்த உயிரினங்களும் ஹராமாகும், தானியங்களும் ஹராமாகும், உயிரற்ற ஏனைய உணவுப் பொருட்களும் ஹராமாகிவிடும். அப்ப இந்த கருத்துல தான் ஆரம்பத்துல வாங்க எல்லாரும் இருந்தோம். இந்த உகில் என்ற வார்த்தைக்கு சப்தமிடக்கூடியவைகள் என்ற கருத்து தான் அரபு மூலத்தில இருந்து அந்த வார்த்தையின் நேரடி மொழிபெயர்ப்பிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அந்த கருத்து நாங்கள் நேரடியாக அரபுல இருந்து எடுக்கிறோமே அர்த்தம், அது ஏற்புடையதா, அது பொருத்தமானதா என்று பார்த்தால் அது பொருத்தமில்லை என்பதற்கு ஏராளமான சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. ஏன் என்று சொன்னால் ஆரம்பத்துல அரபு மக்களிடம் இந்த உகில்ல என்ற வார்த்தை அதனுடைய நேரடி சொல்லான சப்தமிடப்பட்டவை என்ற கருத்தில் பயன்படுத்தப்பட்டதா அல்லது அறுக்கப்பட்டவை என்ற கருத்தில் பயன்படுத்தப்பட்டதா என்பதை நாங்கள் ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்துல, இந்த வசனத்திற்கான தப்சீர்கள் கொடுக்கின்ற நேரத்துல மொழி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்பதனால, இந்த மொழியோடு தொடர்பு பட்ட ஒரு விஷயம் என்பதனால இது சம்பந்தமாக தப்சீர்கள் பார்க்கின்ற நேரத்துல இந்த வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி இந்த சத்தமிடப்பட்டவையா அறுக்கப்பட்டவையா என்ற கருத்துல ஒரு தப்சீர் விடாம எல்லா தப்சீர்களும் என்ன சொல்லுது? அறுக்கப்பட்டவை, அல்லாஹ் அல்லாதவர்கள பேரால மா துபிஹ இது வந்து அறுக்கப்பட்டதை குறிக்கிறது இது சப்தமிடப்பட்டவை குறிக்கவில்லை, அறுக்கப்பட்ட என்ற கருத்தில் தான் இந்த உஹில்ல என்ற வார்த்தை குர்ஆனில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை எல்லா தஃசீர்களையும் ஏகமனதாக சொல்கிறார்கள். அதற்கு காரணம், தஃசீர் நூல்களை நாங்கள் மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொண்டதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. அரபு மூலத்துல பயன்படுத்தப்பட்ட அந்த வார்த்தை அன்றைய கால அரபு மக்களிடம் எந்த கருத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை வைத்துதான் இந்த கருத்துக்கு நாங்கள் வருகிறோம். அதே நேரத்துல இது நம்முடைய மொழி வழக்கிலையும் ஒரு வார்த்தை நேரடி சொல் வேறொரு அர்த்தத்தை கொடுத்தாலும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சொல் வேறொரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப உதாரணமாக சொல்வதாக இருந்தா, நாங்க வந்து ஒருத்தனை தூக்கணும் என்போம், அவனை தூக்கிரு அப்படி என்போம். தூக்கணும் என்று சொன்னா என்ன அர்த்தம்? அவனை உயர்த்த வேண்டும், அவனை சுமந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நேரடியான அர்த்தம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில ஒருத்தனை தூக்கிடணும் என்று சொன்னா அவனை போட்டு தள்ளிடணும், அவனை வந்து கொலை செஞ்சிடணும் என்ற கருத்தில் தான் அது பயன்படுத்தப்படுவதை நாங்கள் சர்வ சாதாரணமாக நடைமுறையிலே நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த காசு என்று சொன்னா பொதுவாக காசு பணத்தை நோட்டு ரூபாக்களை குறிக்கிறது என்பது நேரடி சொல்லாக இருக்குது. ஆனா சில பகுதிகளில் மக்கள் என்ன செய்வாங்கன்னா, காசு என்று சொன்னாலே அது வந்து சம்பளத்தை குறிப்பதாக, ஊதியம் பெற்றுக் கொள்வதை குறிப்பதாக இந்த காசு என்பதை பயன்படுத்தப்படுகின்ற வழக்கம் இருக்கிறது. இப்படி பல சொற்கள் இருக்கலாம். நாங்க ஒரு நேரடி அதனுடைய மூல பொருளிலிருந்து பார்க்கின்ற நேரத்தில் ஒரு கருத்தையும், நடைமுறையில் அதை பயன்படுத்தப்படுகின்ற நேரத்தில் வேறொரு கருத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்துல நடைமுறையில எது இருந்துச்சோ அதுதான் கருத்தாக நிலவும். அப்ப அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி சப்தமிடப்பட்டவை என்பதை அந்த காலத்துல மக்கள் எப்படி புரிஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக உயிரினங்களை பிராணிகளை அறுப்பதற்காக கொண்டு செல்லுகின்ற நேரத்தில் சில மந்திர சொற்களை அந்த அல்லாஹ் அல்லாத கடவுள்களுக்காக சிலைகளுக்காக வேண்டி ஓதுவார்கள், உச்சரிப்பார்கள். அப்படி உச்சரிக்கின்ற நேரத்தில் அந்த உச்சரிப்பில் சப்தம் வெளிப்படுகிறது. அந்த சப்தம் வெளிப்படுவது என்பதுதான் உயில் என்ற வார்த்தையின் அர்த்தம். அப்ப அந்த சப்தம் என்றால் எதுக்காக வேண்டி உச்சரிக்கப்படுகிறது என்று சொன்னால் ஒரு பிராணிக்காக வேண்டி உச்சரிக்கப்படுகிறது. எனவே வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி என்றால் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்படுகின்ற பிராணி, அந்த பிராணியின் மீது சப்தமிடக்கூடியவை என்ற கருத்து தான் இந்த வசனத்திற்கு சரியான கருத்து. அதுதான் அரபு மக்களிடத்தில் பழக்கத்தில் இருக்கின்ற கருத்து என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அகராதி அர்த்தத்தை விட்டுவிட்டு பழக்கத்தில் உள்ள அர்த்தத்தின்படி பார்க்கின்ற நேரத்தில் இது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி அறுக்கப்படுகின்ற பிராணிகளை குறிக்கிறது என்று சொல்கிறோம். இந்த அடிப்படையில் தான் இதை மேலதிகமாக புரிந்து கொள்வதற்காக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிலைகளுக்காக படையல் செய்யப்பட்ட உணவுகளை ஹராம் இல்லை என்று சாப்பிட்ட செய்திகள் எல்லாம் துணை ஆதாரங்களாக முன்வைத்திருந்தோம். அப்ப இந்த வாதம் நியாயமா இருக்குதா இல்லையா? இப்ப நியாயமா இருக்குதுன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன தயக்கம்? அறிஞர் பிஜே அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை நாங்க ஏற்றுக்கொள்றதுனால தௌஹீதுல வந்து ஏதாவது மாற்றம் ஏற்பட போகுதா?
அல்லாஹ் ஒன்று எதை அனுமதிக்கிறானோ அதை நாங்க சாப்பிடலாம். அல்லாஹ் எதை தடுக்கிறானோ அதை தான் நாங்க தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த இடத்தில் அல்லாஹ் அல்லாதவர்கள் பேர் சொல்லி அறுக்கப்பட்ட பிராணியை சாப்பிடாது என்று சொன்னா அதை சாப்பிடக்கூடாது. பிராணி ஹலாலானதாகவும் இருக்க வேண்டும். அந்த பிராணியின் மீது அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டு அறுக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது என்ற வகையில இந்த உகிலை என்பதற்கு அறிஞர் அவர்கள் முன்வைத்த வாதம் நியாயமானதாக இருக்கிறது. அந்த வாதத்திற்கு இதுவரைக்கும் மறுப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள் ஒரு முறையான சரியான மறுப்பை தெரிவிக்கவில்லை. உதாரணமாக இந்த உயில்லை என்பது சப்தமிடக்கூடியவைதான், அது மாமிசம் அல்லாத உணவுகளுக்கும் பொருந்தும் தான் என்பதை நிறுவக்கூடிய விதத்தில் ஏதாவது ஒரு வாதத்தை முன் வச்சாங்கன்னா எந்த ஒரு வாதமும் எந்த ஒரு ஆதாரமும் அவர்களிடம் காணப்படவில்லை. இந்த வார்த்தையை மட்டும்தான் தொங்கி பிடிக்கிறாங்க. வார்த்தையை தொங்கி பிடிப்பதாக இருந்தால் ஆமா சத்தமிடப்பட்டது, எதற்கு சத்தமிடப்பட்டது? பிராணிகளின் மீது சத்தமிடப்பட்டவை. பிராணிகளின் மீது சத்தமிடப்பட்டவை என்றா அந்த பிராணிகள் தான் ஹராமாகுகிறது. எனவே ஏனைய பொருட்கள், அது தானியமாக இருந்தால் உணவுப் பொருட்களாக இருந்தால் அல்லாதவர்களோட பேர்ல நீங்கள் படையல் செய்தாலும் அந்த உணவுல எந்த மாற்றமும் ஏற்பட போறதில்லை, அந்த உணவுல எதுவும் கூடுதலான சக்திகள் எதுவும் ஏற்பட போவதில்லை என்பதனால உயிர் அல்லாத உணவு வகைகளை தாராளமாக உண்ணலாம் என்ற கருத்தில் தான் நாம் இருக்கிறோம். அதுதான் நம்முடைய ஜமாத்தின் கருத்தாகவும் சொல்கிறோம். அதே நேரத்துல இதற்கு எதிரான கருத்து வைக்கக்கூடியவர்கள் பலமான வாதங்களை முன்வைப்பார்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்திலே பரிசீலனை செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை இதற்கு பதிலாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.